வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சாஃப்டான சப்பாத்தியும் இதுக்கு சூப்பரான காரமான தக்காளி தொ தொக்கும் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். நான் சப்பாத்தி சுட்டால் எனக்கு தெரிஞ்சு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதுக்குன்னு எதுவும் எஃபர்ட்லாம் போட்டு நான் பயங்கரமாலாம் எதுவும் செய்ய மாட்டேன். ஆனால் நம்ம ச நார்மலாக சப்பாத்தி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே முன்னாடியே மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம சப்பாத்தி சுட்டால் சூப்பராக இருக்கும். அதுக்கு இந்த தக்காளி தொக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து கோதுமாவை ஆசீர்வாதம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கோதுமை வேணால் எடுத்துங்க. நீங்கள் வீட்டில் அரைக்கிற கோதுமாவை கூட எடுத்துங்க. ஆனால் வீட்டில் அரைக்கிறதா இருந்தாக்கா அரைச்சி யூஸ் பண்ணுற மாவாக இருந்தால் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா கடையில் அரைக்கிறது ஜி க நீங்கள் மா மிஷினில் அரைச்சி எடுத்துன்னு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். அதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் ஆசீர்வாத் தான் போட்டிருக்கேன். முக்கால் கிலோ மாவு போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனில் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு அந்த உப்பும் சுகரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் எதுக்காக போடுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சப்பாத்தியாக இருந்தாலும் சரி பூரியாக இருந்தாலும் சரி நல்லா செவந்து வரும், சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி சும்மா சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு மார்வாடி ஆண்டி தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. சிஸ்டர், அதாவது சேடம்மான்னு சொல்லிட்டு இங்கே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சவங்க தான், ரொம்ப நாள் பழக்கம் அவங்க. ஒரே வீட்டில் ரெண்டு பேரும் ரெண்ட்டுக்கு இருந்தோம். அவங்க தான் சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்க மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்ணேன். அவங்க வேறு எதுவுமே போட மாட்டாங்க, இதை மட்டும் தான் போடுவாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த சப்பாத்தி மாவை இப்படி நாலு தட்டு அப்படி நாலு தட்டுன்னு தூக்கி போட்டு தட்டுவாங்க. தட்டிட்டு ஒரு ஈர துணியை போட்டுட்டு லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஈர, அதாவது கச்சிஃபோ ஏதாச்சும் சுத்தமான துணியை போட்டு ஈரம் பண்ணிவிட்டு புழிஞ்சிட்டு அந்த துணியை போட்டு மூடிட்டு மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருங்க. சப்பாத்தி மட்டும் நல்லா டைம் எடுத்து செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம தக்காளி ஊறுகாய் தொக்கு பண்ணிடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்துருக்கேன். நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டு பெரிய பெரிய மலை பூண்டு இருக்கும் இல்லைங்களா, அது வந்து நல்லா ரெண்டு பூண்டு முழு பூண்டாக எடுத்து தோலை உரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டுமே நம்ம மிக்சியில் அரைக்க தான் போகிறோம். இதில் தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்லை. தக்காளி நீங்கள் அரைக்க சொல்ல தண்ணி நிறையவே வரும். பூண்டு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப ஓவராக போட்டுட்டிங்கன்னா அப்புறம் பூண்டு வாசனை தான் நிறைய வர ஆரம்பிச்சிடும். அரை கிலோ தக்காளிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு முழு பூண்டு தோல் வச்சு போட்டுக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயிலையோ இல்லை கல்லெண்ணெயிலையோ செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது தக்காளி ஊறுகாய் மெத்தட் தான். ஆனால் என்ன நம்ம கொஞ்சம் சுண்டுறதுக்கு முன்னாடியே இறக்கிடுவோம், அவ்வளோதான். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சீரகம் போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க பூண்டும் தக்காளி விழுது இருக்கு இல்லைங்களா, வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ணல, வெங்காயம் வெங்காயம் எதுவுமே கிடையாது. தக்காளியும் பூண்டு மட்டும்தான். அதை ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய் தூள் தான் போட போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, எங்கள் வீட்டில் காரம் நாங்கள் சாப்பிடுவோம் கூட, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் காரம் போட்டிருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இது ரொம்ப காரம் இருக்காது, லைட்டாக தான் காரம் இருக்கும். அதனால் காரம் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அந்த தக்காளி பேஸ்ட்டோட இந்த மிளகாத்தூளெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் ஹை ஃப்ளேம்லாம் வைக்க தேவையில்லைங்க, சிம்லேயே வச்சு விடுங்க. இது நல்லா சுருண்டு சுருண்டு, அதாவது நடுவில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி திறந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கணும். அதுக்காக உப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூடி வச்சிட்டிங்கனாக்கா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு செய்யுங்க. அப்போ தாங்க இது நல்லா அந்த தக்காளி பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நம்மளுக்கு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் செஞ்சிங்க எடுத்தீங்கனாக்கா செம்ம சூப்பராக இருக்கும். நான் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் பாக்ஸில் உங்களுக்கு நொர நொறையாக நிற்கும். அந்த தக்காளியோட பாதி வெந்தும் வேகாதது மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு வாட்டி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாக்கா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா கொதிச்சிரும். ஆனால் தக்காளி வெந்த ஒரு இதுவே இருக்காது, பச்சை வாசனை வரும். ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா சுண்டி வந்த பிறகு எண்ணெய் உங்களுக்கு பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டுக்கோங்க. சுகரோ இல்லை வெல்லமோ நாட்டு சக்கரையோ ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரது தெரியுதா? இப்படி தான் இருக்கணும். இதுவே நல்லா இன்னும் சுருண்டு வர வச்சு கொஞ்சம் வினிகர் ஊற்றுனீங்கன்னா தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். இவ்வளோதாங்க. இதுதாங்க சப்பாத்திக்கு சைட் டிஷ். இப்போ நம்ம சப்பாத்தி சுட்டுடலாம் வாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. உங்களுக்கு தொட சும்மா ஒரு விரல் தான் வச்சு அமுக்குனேன். அந்த மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பெரிய சப்பாத்தி வேணால் கொஞ்சம் பெரிய சைஸாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. இல்லை மீடியம் சைஸ் வேணால் மீடியம் பிடிச்சிக்கோங்க. பூரினாக்கா நீங்கள் இவ்வளோ நேரம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. திர அதாவது மாவு பிசைஞ்ச உடனேவே நம்ம ச பூரி வந்து சுட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் மாவு உருண்டை தான் பிடிச்சிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்கு எத்தனை சப்பாத்தி வேணுமோ அத்தனை உருண்டை பிடிச்சி வச்சிருக்கேன். ஆளுக்கு மூணு நாலுன்னு சாப்பிடுவோம். ஏன்னா நான் சுடுற சப்பாத்தி பார்த்தீங்கன்னா அவ்வளோ மெலிசாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிட சாப்பிட திகட்டாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். நான் உங்களுக்கு சப்பாத்தி திரட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ மெலிசாக இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கிறோம் இல்லைங்களா, இதுதான் காரணம். நம்மளுக்கு சப்பாத்தி திரட்ட சொல்ல அவ்வளோ சாஃப்டாக நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு திரட்ட சொல்லவே தெரியுது. கொஞ்சம் மாவு போட்டுட்டு சப்பாத்தியை அந்த கல் மேலே தான் கிச்சன் டே ஸ்லாப் மேலே தான் திரட்டினா உங்களுக்கு சப்பாத்தி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி திரட்டி ஒன்று மேலே ஒன்று அடுக்கிக்கோங்க. ஒன்றும் ஒட்டலாம் ஒட்டாத தைரியமாக அடுக்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு சிலர் வந்து கட் பண்ணுவாங்க, ஷேப் நல்லா நீட்டாக இருக்கணுன்றதுக்காக கட் பண்ணுவாங்க. நீங்கள் அப்படி கூட கட் பண்ணிக்கலாம். எனக்கு ஓரளவுக்கு நல்லா தான் வந்தது சப்பாத்தி. ஆனால் நான் கட்லாம் எதுவும் பண்ணலங்க. எப்படி இருந்தாலும் சாப்பிட தானே போகிறோம் நம்ம. அதனால் ஓரளவுக்கு திரட்டி எடுத்தாச்சு. எல்லா சப்பாத்தியும் சேமாக ஒரே மாதிரி நைஸாக வந்தது நல்லா. எனக்கு பார்க்க சொல்லவே அவ்வளோ அழகாக இருந்தது. நான் சுட்ட பிறகு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அப்படி இருக்கும் பார்க்க சொல்ல உங்களுக்கே சாப்பிடணும்னு தோணும். இந்த அளவுக்கு நம்ம சப்பாத்தியை தட் திரட்டி எடுத்துகிட்டு மாவெல்லாம் தட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான். எல்லா சப்பாத்தியும் திரட்டின பிறகு நம்ம சுட தான் போகிறோம். நீங்கள் சப்பாத்தி வந்து தோசை கல்லில் சுடுங்க. தவாவில் சுடுறதை விட, அதாவது இந்த நான்ஸ்டிக் பேனில் சுடுறதை விட தோசை கல்லில் சுட்டிங்கனாக்கா சூப்பராக சப்பாத்தி வெந்து வரும். உங்களுக்கு டக்குன்னு வெந்து வராது. அதுக்காக தான் சொல்கிறேன் நான். ச தவானாக்கா டக்கு டக்குன்னு வெந்து வந்துடும். நீங்கள் தோசை அந்த மாதிரி கல்லில் இரும்பு கல்லோ இல்லைன்னா இண்டோலியத்துலேயே செய்யுங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். நான் என் எப்பயுமே இரும்பு இண்டோலியம் தோசை கல்லில் தான் செய்வேன். சூப்பராக வரும். உங்களுக்கு எடுத்து நான் ச அந்த சப்பாத்தி அமுக்கி காட்டினேன் பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த சப்பாத்திக்கு இந்த கார சட்னி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தக்காளி ஊறுகான்னு சொல்லுவாங்க இதை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆல்ரெடி ரெசிபி நான் தனித்தனியாகவே போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா கண்டிப்பாக என்னோட சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். சூப்பர் ரெசிபி கொடுத்துருக்காங்க. நான் சப்பாத்தி உங்களுக்கு பிரித்து காட்டினேன் பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாக வருது பார்த்தீங்களா. இந்த ரெண்டு கையை போட்டு பிரித்து கஷ்டப்பட்டுங்களா எதுவுமே இல்லை. நான் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணலை, நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணலை. எனக்கு சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.